இந்த ஒயிட் Mutton Biriyani இதோட டேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த Mutton Biriyani பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதே போல் சாப்பிட்றதுக்கும் செம்மையாக இருக்கும். இந்த Biriyani வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் ரொம்பவே பிடிக்கும். இப்போ வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 20லேருந்து ஒரு 25 பல்லுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகா அப்படியே சேர்த்துக்கலாம். 5 கிராம்பு, 3 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, கொஞ்சமாக முந்திரி இதையும் சேர்த்துடலாம். புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் அரை கப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து 3/4 கிலோ Mutton எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பீஸ் வந்து மீடியமான சைஸில் போட்டு வச்சுருக்கேன். அதே போல் மசாலா அரைச்சிக்கிறதும் நான் வந்து 3/4 கிலோ மட்டனுக்கு தான் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ Mutton எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இதை சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. Mutton வந்து மசாலா கூட நல்லா ஊறணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Mutton 10 நிமிஷம் ஆயிடுச்சு, இதை சேர்த்துடலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கழுவி ஊற்றிக்கலாம். அரை கப் அளவுக்கு நம்ம கழுவி சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு அரை கப்பு கூட சேர்த்துக்கலாம். மொத்தமாக 1 கப் அளவுக்கு தண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடிடலாம். இப்போ நம்ம ஒரு 7 விசில் விட்டோமா Mutton நல்லா வெந்துடும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா. பாத்திரம் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கூடவே கொஞ்சமாக Mutton கொழுப்பு. நம்ம பிரியாணிலாம் செய்கிறோன்னா கொஞ்சமாக Mutton கொழுப்பு போட்டால் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கொழுப்பு சேர்த்து அப்படியே கலந்து விடுங்க, நல்லா கரைஞ்சிடும். ஒரு 10லேருந்து ஒரு 12 மிளகு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பட்டை, 3 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. முந்திரியெல்லாம் செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு கரைஞ்சதும் கூடவே 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். மிளகா வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், 7 விசில் விட்டுருக்கோம், பார்க்கலாம். Mutton வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வந்து இஞ்சி பூண்டு நிறைய மசாலாவாக அரைச்சிருக்கோம், அதனால இதில் கம்மியாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கூடவே கொஞ்சமாக புதினா சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நம்ம வந்து Mutton வேக வைக்கிறதுக்கு 1 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தோம். Mutton தண்ணி அதில் இருக்க மசாலாலாம் எல்லாம் சேர்ந்து 2 கப் அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இப்போ நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி, அதுக்கு வந்து 3 கப் அரிசி சேர்க்குறேன், 4.5 கப்பு தண்ணி. நம்ம வந்து ஏற்கனவே Mutton தண்ணி 2 கப்பு இருக்குது. இப்போ வந்து 2.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், 4.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். Mutton வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தாலே போதும். ஏன்னா ஏற்கனவே மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு, அதனால ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, 5 நிமிஷம் ஆயிருக்கு. தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து ரைஸ் வந்து நமக்கு ரொம்ப குழையாமல் வரும். இந்த கப்பால் நான் 3 கப்பு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சிருக்கேன். பழைய அரிசியாக இருந்தால் 20லேருந்து 25 நிமிஷம் வரலும் ஊற வைங்க. ரொம்ப புது அரிசியாக இருந்தால் 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். இப்போ அரிசி சேர்த்துடலாம். தண்ணி நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. பொடியை நறுக்குன கொத்தமல்லி மேலவே சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. நம்ம பாஸ்மதி ரைஸாக இருந்தால் லைட்டாக அப்படி கலந்து விடணும், ஏன்னா வந்து அது உடையும். இந்த ரைஸ்க்கு வந்து நீங்கள் நல்லாவே கலந்து விடலாம். மீடியமான தீயில ஒரு 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் அப்படியே விடுங்க. நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. மீடியமான தீயில 12 நிமிஷம் விட்டுருக்கேன். நடுவில் எடுத்து கலந்து விட்டுருக்கேன். பார்க்கலாம் பாருங்கள், ரைஸ் வந்து குழையாத ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது மேலவே உங்களுக்கு இஷ்டப்பட்டால் நெய் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நெய் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த Biriyani க்கு. சுற்றி லைட்டாக சேர்த்துருங்க. ரைஸ் வந்து குழையாத எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ஒயிட் Mutton Biriyani ரெடி. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இதை போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா Chicken சாப்பிடாதவங்க கூட Chicken விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்தலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்தலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்தலாம். இப்போ வந்து ஒரு 10லேருந்து ஒரு 12 காஞ்ச மிளகாய் எடுத்து ஒரு 10 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து நல்லா மசிஞ்சிடும். இதை சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள். இது வந்து கலருக்காக தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. பாருங்கள், தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். லைட்டாக கொர கொரப்பு இருந்தால் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இப்போ ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ நீங்கள் அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். நான் வந்து 3/4 கிலோ Chicken எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி மீடியமான பீஸ் போட்டு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க. இப்போ நம்ம Chicken சேர்த்துடலாம். Chicken சேர்த்துட்டு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. இந்த எண்ணெயிலே Chicken வந்து ஓரளவுக்கு வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு பரட்டி விட்டுக்கிட்டே இருங்க. இது கூடவே ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். மேலவே அப்படியே சேர்த்துருங்க. ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு Chicken வந்து நல்லா ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது கூடவே உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கம்மா, Chicken வந்து இந்த எண்ணெயிலே 3 நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். அதே போல் Chicken இல் இருக்க தண்ணி வந்து நிறைய வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு எப்படி காரம் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்துக்குங்க. கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு வந்து நீங்கள் தண்ணியெலாம் சேர்க்க வேண்டியதே கிடையாது. சிக்கனில் இறங்கியிருக்க தண்ணியே கரெக்டாக போயிடும். ஏன்னா வந்து நம்ம 3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். கலர் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். அதே போல் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். காரம் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் வந்து மிளகா ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரு கழுவி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும், அதிகம் தண்ணி சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். Chicken வந்து நல்லா வெந்துடும். ஏற்கனவே வந்து நம்ம 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டோம். அதனால வந்து ஒரு 8 நிமிஷம் மூடி வச்சா போதும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. மீடியமான தீயில வச்சுடுங்க. பாருங்கம்மா, ஒரு 8 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கம்மா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு கலராக இருக்குது. அதே போல் Chicken நல்லா ரோஸ்ட் ஆகி ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா அப்படியே லைட்டாக அப்படி தூவி விடுங்க. கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ், பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம். உங்களுக்கு இது தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், நீங்கள் இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நான் சேர்த்துக்கிறேன். இது போல் சேர்த்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப சிம்பிளான Chicken வறுவல் ரெடி.